Hi friends, good morning. Sorry, மன்னிக்கவும், 2 நாளாக வீடியோ போடல. கொஞ்சம் வீட்டு வேலை நடந்துகிட்ருக்கனால பிஸியாக இருந்துட்டனால வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியல. ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நம்ம குழந்தைகள் இருக்கிற வீட்டில் அதிகப்படியாக பெற்றவங்களுக்கு, அதாவது முக்கியமாக தாய்மாருக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வேலைகளை பிள்ளைகள் கொடுப்பாங்க. அதில் ஒரு வேலை இந்த குழந்தைங்க செவுத்துல அதிகமாக கிறுக்கி வச்சுருவாங்க. அது சொந்த வீடாக இருந்தால் நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது, வாடகை வீடாக இருந்தால் ரொம்ப கஷ்டமாக தெரியும். ஸோ அந்த கரைகளை அழுக்குகளை போக்குறதுக்கு சூப்பரான ஐடியா தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தைகள் உள்ள வீடு வீடாக இருக்காது. வீட்டை சுத்தம் செய்வது தான் அந்த கஷ்டம் தெரியும்னு சொல்லுவாங்க. குழந்தைங்க இது ஆரம்பிச்சிச்சுன்னா நோட்டு மற்றும் ஸ்லேட்டில் எழுதுறதை விட வீட்டின் சுவரில் தான் அதிகமாக குழந்தைங்க எழுதுவாங்க. இதே நம்மளுக்கு சொந்த வீடுனா ஒன்றுமே தெரியாதுங்க. வாடகை வீடுனா ரொம்ப அது கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா வீட்டு ஓனர் திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை. உங்கள் குழந்தைகள் எப்படி வேண்டுமானால் சுவற்றில் எழுத சொல்லலாங்க. சுவற்றில் எப்படி எழுதியிருந்தாலும் அதை சுலபமாக நீக்கக்கூடிய டிப்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது வினிகர் 2 ஸ்பூன், சமையல் சோடா 1 ஸ்பூன். கரை நீக்கும் முறை. ஸ்டெப் 1, முதலில் ஒரு பாத்திரத்தில் சிறிதளவு கொஞ்சோண்டு தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் உள்ள 2 தேக்கரண்டியை வினிகர் போடுங்க. 1 தேக்கரண்டி சமையல் சோடாவை போட்டு சேர்த்து கலக்குங்க. ஸ்டெப் 2, அப்புறம் வீட்டில் ஏதும் ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா, அதாவது இந்த கலந்த தண்ணீரை அந்த ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கோங்க. ஸ்டெப் 3, அப்புறம் உங்கள் வீட்டில் பிள்ளைகள் எங்கே கிறுக்கி வச்சுருக்காங்களோ அங்கு அந்த ஸ்ப்ரேவை நீங்கள் அடிங்க. அது ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும் அப்படியே. பின் ஒரு காட்டன் துணியை வச்சு சுவற்றை துடைங்க. ஸ்டெப் 4, காட்டன் துணி வச்சு போகலைன்னா சமையல் சோடாவை துணியை வைத்து சுவற்றில் துடையுங்க. பிறகு தண்ணீர் ஸ்ப்ரேவை மறுபடியும் சுவற்றில் அடிங்க. ரொம்ப நாளாக இருந்த கரை என்றால் போவதற்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் துடைத்து முடிஞ்சதும் பாருங்கள், அதாவது ஒரு கரை கூட இருக்காதுங்க. ஸ்டெப் 5, மேல் கூறப்பட்டுள்ள டிப்ஸ் சுவற்றில் உள்ள கரைக்கு மட்டும் இல்லைங்க. வீட்டில் எழுதுவதற்கு ஒயிட் போர்டு வச்சுருப்பாங்க. அதில் எழுதும் மார்க்கர் 2 விதம் இருக்கும். ஒன்று பர்மனெண்ட் மார்க்கர், ஒன்று டெம்ப்ரவரி மார்க்கர்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி டெம்ப்ரவரியாக எழுதின மார்க்கராக இருந்தாலும் இந்த ஸ்ப்ரேவை நீங்கள் அது மேலே அடிச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நீங்கள் ஒரு காட்டன் துணியை வச்சு தொடச்சிங்கன்னா, ரப் பண்ணி எடுத்திங்கன்னா அது அப்படியே வந்துருங்க. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு என்னோடய கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.